எப்படியோ திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. போன மாதத்தில் வந்து VJ Siddhu vlogs வந்தாங்க. ஆறுபடை வீடும் ஃபுல்லாக போனாங்கல்ல, அதில் வந்து திருச்செந்தூர் இந்த மணலில் வந்து உட்காந்து படுத்துட்டு இந்த மாதிரி படுக்கிற சுகம் வருமான்னு சொன்னார் அன்றைக்கி. வந்தாச்சு, உக்காந்தாச்சு, படுக்கும் செய்ய வேண்டியது தான். சூப்பராக இருக்குப்பா லொக்கேஷனு, நிஜமாக வேறு லெவலு. அந்த ரைட் ஹேண்ட் சைடில் மட்டும் இருக்கிற இடம் மட்டும்தான் கோவளம் மாதிரி இருக்குது, கோவளம் பீச் மாதிரி இருக்குது. மண் அப்படியே கூலிங்காக இருக்குது, சரியான கூலிங், ஜில்லுன்னு இருக்குது. செம்ம டயர்டு, ட்ரெயினில் ஒரு பொட்டு தூக்கம் கிடையாது. தூக்கமாக வருது, இங்கே பார்த்து தூங்கலாமான்னு தான் இருக்குது. குளிச்சுட்டு அடுத்து என்ன பிளானுன்னு தெரியல. குளிச்சுட்டு கல்யாணத்துக்கு போனோம், அதை முடிச்சுட்டு கோயிலுக்கு வேற போனோம், அதை முடிச்சுட்டு மணப்பாடு போனோம். மணப்பாடு அந்த லொக்கேஷன் போகிறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த லொக்கேஷன் போகலான்னு இருக்கும். கரெக்டாக சூரியன் எனக்கு எதிரில் இருக்குது, சுத்தமாக தெரியல எனக்கு கேமரா. யாரோ வந்து சங்கு எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது சங்கு, ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷு. வரும். நம்ம வந்து குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. இப்போ கோயில் உள்ளே போகிறோம். ஃபஸ்ட் டைம் உள்ளே போகிறோம். இது உள்ளே எப்படி இருக்குது பார்க்கலாம். இந்த கோயிலில் எப்படி ராஜா அலங்காரம் இருக்குமா எப்படின்றது எனக்கு தெரியல சரியா. உள்ளே போய் பார்ப்போம். உள்ள கோயில் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுக்கிறேன். அந்த சாமி சிலை இருக்கிறத மட்டும் எடுக்க முடியாது, ஏன்னா கேமரா அலோடு இல்லை. அதனால் முடிஞ்சதை கேப்சர் பண்ணி வீடியோவில் போடுறேன் நான். நம்ம வந்து கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து உள்ளே போக போகிறோம். இன்றைக்கி முகூர்த்த நாளுன்றதுனால நிறைய கல்யாணம், இன்றைக்கி ஃபுல்லாக கல்யாணம் தான். இருங்க, சாமி தெரியுது, காட்டுறேன் முடிஞ்ச அளவுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ க்ரௌடு பாருங்க, சரியான கூட்டம். சாமி தெரியுதா தெரியல எனக்கு, ஆனால் இதுதான் என்ட்ரன்ஸு.
சூப்பராக இருக்குது எல்லாமே. எக்கச்சக்கமாக செலவு பண்ணுறாங்க போல் அறநிலைத்துறை. இப்போ நிறைய மண்டபம், நிறைய மண்டபம் எல்லாமே ரெடி பண்ணின்னு இருக்காங்க. இது கோயில் எத்தனைன்னு தெரியல, இல்லை எதனா தங்குற இடமா என்னன்னு தெரியல. ஆனால் நிறைய பில்டிங் கட்டின்னு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய பட்ஜெட் ஒதுக்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இவ்வளோ கோயில் இவ்வளோ மண்டபம் கட்டுறதுக்கு. சூப்பராக இருக்குது எல்லாமே. இதுப்பா மண்டபம், நிறைய கடைங்க இருக்குது இதுலேயும். அந்த பழைய மண்டபமாக இருக்குது, எதுவும் மாற்றவே இல்லை. சூப்பராக இருக்குது. எவ்வளோ கல்யாணம் பாருங்க, நிறைய க்ரௌடு. முகூர்த்த நாளுன்றதுனால கூட்டம் அள்ளுது இன்னைக்கு. நிறைய கூட்டம். உள்ளே ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குதுப்பா, ஹோட்டல் விக்னேஷ் உயர்தர சைவ உணவகம் போட்டிருக்கு. அதில் ஒரு விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது. இடமே சூப்பராக இருக்குதுப்பா. உள்ளே வந்து தரிசனத்துக்கு உள்ளே போயின்னு இருக்கோம். சரியான க்ரௌடு பாருங்க, நல்ல கூட்டம்.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
நல்ல கூட்டம். பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் போய் சாமியை பார்க்குறோன்ட்டு.
நெருங்க கூட முடியாது. என்ன மாமா?
பாருங்க, சூப்பராக கத்துது. தாவிச்சு பாருங்க, ஏறிடுச்சு மேலே. ஃபுல்லாக இங்கே வேலை நடக்குது, டிசைன் வேலை, ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு நிறைய நடக்குது. தரையெல்லாம் நல்லா எல்லாம் புதுசு போட்டிருக்காங்க. லைட் செட்டிங்காக எல்லாம் ஓப்பன் விட்ருக்காங்க. அது பிறகு லைட் செட்டிங் போடுறாங்க. இது வந்து மிஷினை வச்சு தான் ஓட்டுறாங்க தரையை, புளி போடுறது.
சூப்பராக பண்ணுறாங்க, நல்ல டெக்கரேஷன். இப்போ அந்த விநாயகர் கோயிலில் வந்து எந்த வேண்டுதல் வச்சாலும் நடக்குதாம்பா திருச்செந்தூரில் இருக்க விநாயகர் கோயில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து நிறைய பேர் வந்து தொட்டில் கட்டுறாங்க குழந்தை வரதுக்காக. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் தேங்காய் உடைக்கிற இடம். உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அந்த அரச மரத்துக்கு கீழே ஃபுல்லாக தொட்டில் ஃபுல்லாக கட்டி வச்சுருக்காங்க. கோயில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கப்பா. சரி ஓகே, நம்ம பின்னாடி பேக் சைடில் இருக்கிறதையாவது காட்டுவோம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. பாருங்க, நிறைய பேர் தொட்டில் கட்டி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ரொம்பி போச்சு இடமே, ஃபுல்லாக ரொம்பிடுச்சு தொட்டில் கட்டி. அந்த கோயிலோட பேக் சைடு பா மரமே ரொம்ப போச்சுங்க, அவ்வளோ கட்டி வச்சுருக்காங்க தொட்டியில். அங்கே பாருங்க, மரத்தில் எவ்வளோ பெரிய மயில் உட்காந்துருக்கு பாருங்க. இருக்கிறதுலே ரொம்ப பெருசு அதுதான். அப்படியே வந்து இந்த சைடில் வந்து இருக்குது ஒன்று. கிளைங்களுக்கு நடுவில் இருக்குது. அவரும் உட்காந்துன்னு இருக்கு பாருங்க.